குடிக்கார என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காத.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா திமுக தமிழ்நாட்டுல எப்ப ஆட்சிக்கு வந்தாலுமே அப்போல்லாம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி சிரிக்கும். அதுலயும் குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாடு முழுக்கவே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், சாதிய தீண்டாமைகள் இது எல்லாமே தினம் தினமும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்புணர்வுக்கு இன்னும் சரியான தீர்வு கிடைக்கல. வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்க கழுத்தை அறுத்து நகையை திருடிட்டு போறாங்க. பெண்களால நிம்மதியா வெளியில நடமாட முடியல. கஞ்சா போதை தமிழ்நாடு முழுக்கவே நிறைஞ்சிருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுக்கவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிற அதே நேரத்துல தான் திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெடல, மிகவும் சிறப்பா இருக்கு, காவல்துறை சிறப்பா பணியாற்றுறாங்க அப்படின்னு தொடர்ந்து காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு. நேத்துக்கு பேசின முதல்வர், தமிழ்நாட்டில் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் சீரழிந்து கிடந்த நிர்வாகம் இப்போது சீரடைந்து இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பொது அமைதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு காவல்துறை தலை நிமிர்ந்து செயலாற்றுகிறது. இவற்றை பொறுத்து கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் கற்பனை குற்றச்சாட்டுகளை கூறி விதண்டவாத அரசியலும் வீண் பிரச்சாரமும் செய்கிறார்கள் அப்படின்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி பச்சையா பொய் சொல்றாரு. கடந்த அதிமுக ஆட்சியில ஜெயராஜ், பெனிக்ஸ் அப்படிங்கிற இரு நபர்களை காவல்துறையில வச்சு மிகவும் கொடூரமா சித்திரவதை பண்ணதால அவங்க இறந்து போனாங்க. அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுக லபோதிபோ அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதே மாதிரியான காவல்துறை மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதை பத்தி திமுகவினரோ இல்ல திமுகவின் அல்ல கைகளோ வாயே திறக்கிறது இல்ல. அதே போலதான் இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அதுலயும் குறிப்பா பட்டியலினத்தை சேர்ந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு முதல்வர் மாறு தட்டிட்டு இருக்க அதே வேளையில தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் நடந்த ரெண்டு சம்பவங்களை பத்தி விரிவா பார்க்கலாம். முதல்ல விழுப்புரம் மாவட்டம் வானூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெண்ணுக்கு, அதுலயும் குறிப்பா சட்டக்கல்லூரியில படிக்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பத்தி அவங்களே இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. முதல்ல அந்த பதிவை பாருங்க.
எப்படி இருக்குல்ல? இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு நான் அழகா போஸ்ட் போடுறேன்னு சொல்லி காரணத்துக்காகவே வந்துட்டு சில வெறி நாய்ங்கெல்லாம் இப்படி கொதறி வச்சிருக்கீங்க. என் தங்கச்சி பாருங்க, என் தங்கச்சி ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு பின் குத்திருக்கா, கொஞ்சம் அசிங்கமா இருக்குங்க. இதெல்லாம் இன்னொரு தங்கச்சி, இவ்வளெல்லாம் முடி இழுத்து போட்டு அடிச்சு வாயிலெல்லாம் ரத்தம். காலைல தூங்கி எழுந்து ப்ரஷ் கூட பண்ணல, மூஞ்சி கூட கழுவல, அதுக்குள்ள வெறி நாய்ங்கெல்லாம் கொதறி இருக்குதுங்க. இதுக்கு காரணமே வந்துட்டு எங்க அப்பாவுக்கு வந்துட்டு ஆண் ஆண் வாரிசு இல்லை, நாங்கள் எல்லாருமே பெண் குழந்தைங்கன்றதுனாலயே வந்துட்டு எங்களுக்கு நிறைய தாக்குதல். முக்கியமாக வந்துட்டு வானூர் காவல் நிலையம் வந்துட்டு எந்த ஆக்ஷனும் எடுக்கவே மாட்டேங்குது. நாங்கள் எவ்வளோ பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல, எந்த நடவடிக்கையும் எடுத்ததே இல்லை. ப்ளஸ் வந்துட்டு நாங்கள் ஜிப்மர், பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில், வானூர் ஜிஹெச்சில் நாங்கள் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி அடிதடி பிரச்சனைக்காக நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். எங்கள் அப்பாவை அடிச்சிருக்காங்க, எங்கள் பாப்பாவை அடிச்சு ப்ளீடாக இருக்குது, எங்கள் அப்பாவை அடிச்சு ப்ளீடாக இருக்குது, கண்ணாடிலாம் உடஞ்சி, கண்ணில் போட்டிருந்த கண்ணாடிலாம் உடஞ்சி கையெல்லாம் கை காலெல்லாம் கிழிச்சி மானாவாரியாக அடிப்பாங்க. ஆனால் சட்டம் வந்துட்டு எந்த உதவியும் எங்களுக்கு பண்ணதே இல்லை. இந்த இஷ்யூனாலேயே நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு தான் நான் சட்டத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெண் பிள்ளையாக இருந்து சட்டம் வந்து நம்மளுக்கு உதவணும்னு சொல்லிட்டு தான் நான் படிச்சுட்டு சென்னையில் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஹைகோர்ட்டில். அப்படி இருந்துமே எனக்கே இந்த பாதிப்பு பாருங்க. எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக நான் வந்திருந்தேன். ஏன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். எனக்கே எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. முக்கியமாக காவல்துறை, இந்த காவல்துறை மட்டும்தான் இப்படி இருக்குன்னு இல்லை, எல்லா காவல் நிலையங்களும் இப்படிதான் இருக்கு. கிராமப்புற மக்கள் வந்துட்டு இப்படிதான் கஷ்டப்படுறாங்க.
அந்த பெண்ணோட முகத்துல அடிச்சு ரத்த காயமா இருக்கு. அவங்களோட தங்கையோட உடைய பயங்கரமா கிழிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த பெண் முகத்துல புன்னையோட பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு வலி இருக்கும். இப்படி இது தொடர்பா அவங்க புகார் கொடுக்க வானூர் காவல் நிலையத்துக்கு போயும் காவல்துறையினர் இந்த புகாரை எடுக்கல அப்படின்னு அவங்க அந்த காணொலியில குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா இந்த காணொலி வெளியாகி வைரலான பிறகு விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அந்த பதிவுக்கு கீழேயே ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது எஃப்ஐஆர் போட்டுட்டோம், அந்த குற்றவாளியும் கைது செஞ்சுட்டோம் அப்படின்னு. இது அவங்க முன்னாடியே செஞ்சிருக்கலாமே. அந்த பெண் தனக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சமூக வலைதளத்துல வீடியோ வெளியிட்டு அது வைரலான பிறகுதான் இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா என்ன? இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி பெண்ணுக்கு கொடுக்கிற முக்கியத்துவமா? இதுல வேற பெருமையா இல்லத்தரசிகளுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், கல்லூரியில படிக்கிற பெண்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், பெண்கள் இலவசமா பஸ்ல போறாங்க அப்படின்னு மார்த்தட்டிக்கிறாங்க இந்த திமுகவினர். ஆனா நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. தனக்கு நடந்த கொடுமையை போய் காவல்துறையில சொன்னா அவங்க வழக்கு பதிவு செய்யறது இல்ல. இதே போலதான் காவல்துறை அலட்சியத்தால ஒரு பெண் விஷம் குடிச்சு இறந்தே போயிட்டாங்க. இன்னொரு பெண் இன்னமும் மருத்துவமனையில சீரியஸா இருக்காங்க. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுக்கு பக்கத்துல இருக்கிற நடுக்காவேரி அப்படிங்கிற ஊர்ல ஐயாவு அப்படிங்கிறவர் இருக்காரு. அவரோட வயது ஐம்பத்தி ஐந்து. பட்டியல் இனத்தை சேர்ந்த அவருக்கு மூன்று பெண்கள், ஒரு பையன். பையனோட பேரு தினேஷ். முதலாவது பெண்ணுக்கு திருமணமாகி அவங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. சமீபத்துல அவங்களோட மனைவி இறந்ததால ஐயாவு குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருக்காரு. இந்நிலையில தான் தினேஷ் அப்படிங்கிற அந்த பையன் தான் அந்த குடும்பத்தையே பார்த்துட்டு வந்திருக்கான். இப்படி குடிப்பழக்கத்துக்கு ஆளான ஐயாவு வேலைக்கு போகாம தன்னோட உறவினரான ஆறுமுகம் அப்படிங்கிறவர் கூட சேர்ந்து டாஸ்மாக்ல இருந்து மது பாட்டில்களை வாங்கிட்டு வந்து அதை கள்ளச்சந்தையில வித்துட்டு இருந்திருக்காரு. இப்படி ஆறுமுகத்தோட சேர்ந்து இந்த மாதிரி கள்ளச்சந்தையில மது விற்கிறது அவரோட மகனான தினேஷுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா சில வாரங்களுக்கு முன்னாடி தான் தினேஷோட அக்கா, அதாவது ஐயாவோட ரெண்டாவது பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிருக்காங்க. இந்நிலையில தான் பொண்ணோட அப்பா கள்ளச்சந்தையில சரக்கு விற்பது மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சா கல்யாணம் நின்னுரும் அப்படிங்கிறதுக்காக தினேஷ் போய் ஆறுமுகத்துக்கிட்ட இனிமேலுக்கு இந்த மாதிரி மது விற்க எங்க அப்பாவை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதால தினேஷுக்கும் ஆறுமுகத்துக்கும் இடையே கை கலப்பாயிருக்கு. இதனால ஆறுமுகம் உடனே காவல்துறைக்கு போன் பண்ணி இதை சொல்லியிருக்காரு. உடனே அங்க வந்த காவல்துறையினர் தினேஷை கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
இப்படி தன்னோட தம்பியை கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தினேஷோட அக்கா ரெண்டு பேரும் அவசர அவசரமா காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. காவல் நிலையத்துக்கு போய் அங்க இருந்த ஆய்வாளர் சர்மிளா அப்படிங்கிறவங்க கிட்ட கீர்த்திகா அப்படிங்கிற பெண் தன்னோட அக்காவான மேனகாவை காட்டி, இவரோட வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு மேடம், எங்க தம்பி எந்த தப்பும் பண்ணல, அவனை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சி இருக்காங்க. இந்நிலையில அவங்க இப்படி கெஞ்சுறதை பார்த்த ஆறுமுகம், அதாவது சாராயம் விற்க சொன்னார்ல அவரு, அவர் தான் புகாரும் கொடுத்தாரு. அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க சொந்தக்காரங்க தான் மேடம், புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன், அந்த பையனை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி புகார் கொடுத்தவரே புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் அங்க இருந்த ஆய்வாளரான சர்மிளா, உங்க இஷ்டத்துக்கு புகாரும் கொடுப்பீங்க, அப்புறம் நீங்களே வாபஸ் வாங்குவீங்களா அப்படின்னு கடுப்பா பேசியிருக்காங்க. உடனே கீர்த்திகா மறுபடியும் விடாம, அக்கா மேனகாக்கு வர ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நிச்சயதார்த்தம், அதுக்காக வேலைகளை நாங்க பாத்துட்டு இருக்கோம், இந்த சமயத்துல நீங்க தம்பியை கைது செஞ்சிட்டீங்க அப்படின்னா கல்யாணம் நின்னு போயிடும், புரிஞ்சுங்க மேடம் பிளீஸ் அப்படின்னு மறுபடியும் கெஞ்சிருக்காங்க. அப்படி கெஞ்சியும் அந்த இன்ஸ்பெக்டரான சர்மிளா கொஞ்சம் கூட மனம் இறங்கல. ஆனாலும் அப்ப வரைக்கும் தினேஷ் மேல எந்த வழக்குமே பதிவாகல. இப்படி கீர்த்திகா எவ்வளவோ கெஞ்சியும் காவல்துறை ஆய்வாளரான சர்மிளா அதை கண்டுக்கவே இல்லை. இதனால கீர்த்திகா கொஞ்சம் கோபமாகி, முறையா எந்த புகாருமே இல்லாம கைது செய்யக்கூடாது, எனக்கும் கொஞ்சம் சட்டம் தெரியும் மேடம் அப்படின்னு பேசியிருக்காங்க. கீர்த்திகா அப்படி சொன்ன உடனே காவல்துறை ஆய்வாளரான சர்மிளாவுக்கு கோபம் வந்துருச்சு. இப்ப என்ன, உன் தம்பியை கைது செஞ்சதற்கு காரணம் வேணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு தினேஷோட சட்டையை கட்டிட்டு அவர் கையில ஒரு அருவா கொடுத்து நிக்க சொல்லியிருக்காரு. உடனே தினேஷ், என்னால அருவாலாம் புடிச்சு நிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, நான் சொல்றதை செஞ்சா நீ மட்டும் உள்ள போவ, இல்லன்னா மொத்த குடும்பத்தையும் சேர்த்து உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் சொல்றதை செய்யலன்னா உன்னை குண்டர் சட்டத்துல உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ரெண்டு பெண்கள் எவ்வளவோ கெஞ்சியும் ஒரு பெண்ணான காவல்துறை ஆய்வாளர் சர்மிளா கொஞ்சம் கூட மனசு இறங்கவே இல்லை. மாறாக பொய் வழக்கு போட்டு தினேஷ உள்ள தள்ளுறதுலே குறியா இருந்தாங்க. இதனால கீர்த்திகா உடனே வீட்டுக்கு போய் எள்ளுக்கு அடிக்க வச்சிருந்த களைக்கொல்லி பூச்சி மருந்து எடுத்துட்டு வந்து, தப்பு செஞ்சதை தட்டி கேட்ட என்னோட தம்பியை கைது செஞ்சிருக்கீங்க, பொய் வழக்கும் போட்டிருக்கீங்க, இதனால எங்க அக்காவோட கல்யாணமே நிக்க போகுது, நான் இங்கேயே விஷம் குடிச்சு சாக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த காவல்துறை ஆய்வாளரான சர்மிளா, நீ செத்தா எனக்கு என்ன, போய் சாவு அப்படின்னு ரொம்பவே சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போயிருக்காங்க. உடனே கீர்த்திகா பூச்சி மருந்தை எடுத்து இன்ஸ்பெக்டர் கண்ணு முன்னாடியே கடகடன்னு அந்த மருந்தை குடிச்சிடுறாங்க. என் கல்யாணத்துக்காக மொத்த குடும்பமும் இங்க வந்து நிக்கிறோம், எனக்காக நீயே சாகணும், நான் சாகுறேன் அப்படின்னு கீர்த்திகா கையில இருந்த விஷத்தை புடுங்கி அவங்களும் குடிச்சிருக்காங்க. இப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தன்னோட கண்ணு முன்னாடியே விஷம் குடிச்சும் ஆய்வாளர் சர்மிளா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னடி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறீங்களா, சோப்பை கரைச்சிட்டு வந்து குடிச்சிட்டு விஷத்தை குடிச்சிட்டு நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு ரொம்பவே இலக்காரமா பேசியிருக்காங்க. இந்நிலையில தான் அந்த ஊரை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் அவங்களுக்கு உதவிக்கு வந்திருக்காங்க. உடனே அங்க இருந்த காவல்துறை ஆய்வாளர் சர்மிளாவோ, யாராவது இவங்களுக்கு உதவிக்கு வந்தீங்கன்னா உங்க மேலேயும் பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு அவங்களையும் மிரட்டி இருக்காங்க. இப்படி கீர்த்திகாவும் மேனகாவும் விஷத்தை குடிச்ச பிறகும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல காவல்துறை வாசல்லே தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா விஷத்தை குடிச்சதால அவங்க ரெண்டு பேரோட கண்களும் சுருக ஆரம்பிச்சிருக்கு. அதன் பிறகுதான் சுதாரிச்சுக்கிட்டு அங்க இருந்தவங்க உடனே அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனாலும் விஷம் குடிச்சு ரொம்ப நேரம் ஆனதால கீர்த்திகா சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலே உயிரிழந்துடுறாங்க.
இத்தனைக்கும் அவங்க குடும்பத்திலேயே கீர்த்திகா தான் முதல் தலைமுறை பட்டதாரி. எப்படியாவது படிச்சு அரசாங்க வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்காக தயாராயிட்டு வந்திருந்தாங்க. இப்படி பட்டியல் சமூகத்தின் மீது அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு இருந்த வெறுப்பால ஒரு குடும்பமே இன்னைக்கு நடுத்தெருவுக்கு வந்திருக்கு. சர்மிளா அப்படிங்கிற அந்த காவல் ஆய்வாளர் நடுக்காவேரி காவல் நிலையத்துல தான் ஒரு ஆண்டுகளுக்கு மேல பணியாற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு ஆண்டுல இதே மாதிரி பல பொய்யான வழக்குகளை பட்டியலின இளைஞர்கள் மீது போட்டிருக்காங்க அப்படின்னு அங்க இருக்க மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அந்த பெண் மட்டும் பட்டியலினத்தை சேராம வேறு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்திருந்தா இன்னொரு அவங்க கிட்ட இப்படி நடந்திருக்க மாட்டாங்க அந்த காவல்துறை ஆய்வாளர். என்ன பண்றது, இந்த திராவிட மாடல் ஆட்சியில பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டே தான் வருது. அதுக்கு காவல்துறையும் விதிவிலக்கு இல்ல. இப்படி கீர்த்திகை இறந்து போனதால அந்த ஊர் மக்கள்லாம் போராடினதால இறுதியா அந்த காவல்துறை ஆய்வாளரான சர்மிளா மேல பிசிஆர் வழக்கு போட்டிருக்காங்க.
திருவையாறு அருகே நடுக்காவேரி காவல் நிலையம் முன்பு சகோதரரை விடுவிக்க வேண்டும் என விஷமருந்தி இறந்த கீர்த்திகாவின் உடலை வாங்க மறுத்து பதிமூன்று நாட்களாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.
அடுத்ததா குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறாங்க திமுகவினர். இப்படி நீங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி மேடையில பேசிட்டு இருந்த தமிழன் பிரசன்னா, மன்னிக்கணும் திராவிடன் பிரசன்னாவை பார்த்து வீரமா கேட்டிருக்காங்க ஒரு பெண். அப்படி கேட்டவங்க தன்னை விட வயதில் மூத்தவங்களா இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்கள வா போ அப்படின்னு ஒருமையில ரொம்பவே அநாகரிகமா பேசினாரு திமுக பேச்சாளரான பிரசன்னா.
என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது?
உக்கார ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன? இரு, இரு. ஆ? மாலதி.
அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சியில இரவு நேரத்துல பெண்கள் பஸ் ஸ்டாண்ட்ல கூட பஸ்ஸுக்காக காத்திருக்க முடியல. அப்படி காத்துட்டு இருந்த ஒரு பெண்ணை, அதுலயும் ஐம்பத்தி ஐந்து வயது நிரம்பியவங்களை பார்த்து ரூம் போடுற வரியா அப்படின்னு கேட்டிருக்காரு ஒரு குடிகாரர்.
புரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதாப்ப? ஊர்ல வரவங்க ஆள் தான் வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் தமிழ்நாட்டுல? நான் கேட்கறது தானே கேட்கிறேன்.
யாருமா என்ன?
எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமரால பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டா வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளைய வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் வந்து அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூம் போட சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க, என்ன யாரு யாருன்னு.
இப்படி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு அப்படின்னு அனைத்து எதிர்கட்சிகளும், ஏன் திமுகவோட ஒரு சில கூட்டணி கட்சிகளுமே தொடர்ந்து சொல்லி வந்தோம். அப்படிலாம் இல்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்கு, எதிர்கட்சிகள் வேணுக்குன்னே பொய் சொல்றாங்க அப்படின்னு தொடர்ந்து காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வர்றாரு காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க திராவிட மாடல் முதல்வரான முத்துவேல் Karunanithi ஸ்டாலின். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல ஈடுபட்ட காவலர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும் அப்படின்னு அருணா ஜெகதீசன் ஆணையம் சொன்ன பிறகும் அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்த்திருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அதே போல காவல் நிலையத்துக்கு வந்தவங்க பல்ல புடுங்கின பல்வீர் சிங்குக்கும் பாதுகாப்பு கொடுத்தது இந்த திராவிட மாடல் அரசு. இப்படி காவல்துறையினர் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலுமே அவங்களுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல இந்த திராவிட மாடல் அரசு. அப்புறம் எப்படி காவலர்களுக்கு ஒரு பயம் இருக்கும்? இப்படி காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க முதல்வரே தொடர்ந்து காவல்துறையினருக்கு ஆதரவா பேசி வந்தா காவல்துறையினர் அப்படிதான் இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்க தான் செய்யும். நன்றி, வணக்கம்.